புஸ்தகங்களை கொளுத்தும் கிளர்ச்சி. மக்களின் கவனத்தை இழுத்திருக்கும் செய்தி சில புத்தகங்களை கொளுத்த வேண்டும் என்கிற செய்தி. இதற்கு நானே பொறுப்பாளி என்று சொல்லப்படுகிறது. மனுதர்ம சாஸ்திரமும் அச்சாஸ்திரத்தை மதமாகவும் கலையாகவும் தெய்வ கதையாகவும் சித்தரித்து இருக்கும் இராமாயணம், பெரிய புராணம் முதலிய புத்தகங்களை தமிழர் பகிஷ்கரிக்க வேண்டும், வெறுக்க வேண்டும் என்பதற்கு அறிகுறியாய் கொளுத்த வேண்டும் என்று சுயமரியாதைக்காரர் செய்யும் கிளர்ச்சியாகும். மனுதர்மத்தை சட்டமாக கொண்டிருக்கும் இந்துத்துவாவை கொளுத்த வேண்டும் என்று அநேகர் எனக்கு எழுதி வருகிறார்கள். இதையும் நாம் வெகு நாளாகவே சொல்லியிருக்கிறோம். இந்த மனுதர்மத்தைப்படித்தான் நம்மை இன்றும் ஆட்சி செய்து வருகிறார்கள் என்று வெகு நாளாகவே நான் சொல்லி வருகிறேன். ஒவ்வொன்றாக முயற்சிக்கலாம் என்றே முதலில் மூன்றையும் ஒழிக்க வேண்டும், கொளுத்த வேண்டும் என்கிறோம். இதற்கு நமக்குள்ளாகவே சைவர்களும் சைவ பண்டிதர்களும் கூப்பாடு போடுகிறார்கள். முதலில் புத்தகங்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அதிலுள்ள விஷயங்களை எப்படிப்பட்டவை, நமக்கு அவற்றால் என்ன பயன், அவற்றை படிப்பது, அவற்றின்படி நடப்பதால் நமக்கு ஏற்படும் லாபம் என்ன என்பவற்றை உணர்ந்து கொண்ட பிறகுதான் அதை பற்றி ஒருவர் பேசலாம். அப்புத்தகங்கள் மூன்றும் நமக்கு எவ்வகையிலும் சம்பந்தப்பட்டவை அல்ல, பயன் தருபவையும் அல்ல. மனு தர்மத்தை பற்றி தமிழ் மகன் யாருக்காவது எது அது எரித்தாக வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்று தோன்றுமானால் வள்ளுவர் சொன்னபடி அவன் குளத்தில் ஐயப்பட வேண்டியதுதான். ஏறக்குறைய இராமாயணத்தையும் அப்படியே சொல்லலாம். சிலர் கம்பராமாயணத்தை கலை என்று சாக்கை சொல்லி எரிக்கக்கூடாது என்கிறார்கள். அதை ஒரு கலை என்று இராமாயணம் பாடிய கம்பரே ஒப்புக்கொள்ளவில்லை. வையம் என்னை இழிவாகவும் மாசெனக்கு செய்தவும் இது இயம்புவது யாதெனில், பொய்யில் கேள்வி புலமையானோர் புகழ் தெய்வமாக கவி மாட்சி தெரிவிக்கவே என்பதால் வெள்ளையாக சொல்லுகிறார்கள். அப்படி இருக்க இதை கலை என்பது எவ்வளவு மதியீனமாகும். மற்றும் பெரிய புராணத்தை பற்றியும் பலர் அதை ஒரு சரித்திரம் என்றும் வானசாஸ்திரம், பூகோள சாஸ்திரம் முதலிய அரிய விஷயங்களை சொல்லுகிறது என்றும் கொளுத்தக்கூடாது என்றும் சொல்லுகிறார்கள்.